அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய யூடியூப் குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் உறவுகள் இணைஞ்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமா சித்திகளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எனக்கு அஷ்டமா சித்திகள் பண்ண தெரியுமா, என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் என்ன, அந்த அனுபவத்தையும் அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ நான் சென்னையில் இருக்கேன், சரிங்களா? சென்னையில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கொஞ்ச நாள் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாமே, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாமே அப்படின்னு தோணுது. நான் இதை யோசிக்கும் போது டைம் வந்து நாலு, காலையில் நாலு மணி. அப்போ நான் எந்த ஒரு ப்ரீ புக்கிங்கும் பண்ணல. சரி டக்குன்னு நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு சென்னை டு சேலம் பஸ்ஸில் ஏறிட்டேன். கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு மணி நேரம் ட்ராவல்னு வைங்களேன். ஸோ அந்த ட்ராவல் அதிகமாக இருக்கிறதுனால நான் ஜன்னலோர சீட்டாக வந்து பிடிச்சி உட்காந்துட்டேன். அந்த சீட்டில் வந்து அப்படியே இப்படி சாஞ்சிக்கிட்டேன்னு வைங்களேன், இப்படி பின்னாடி சாஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு ஜம்முன்னு அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டு அந்த ட்ராவல் ஆரம்பிக்குது. காலையில் அந்த ஆறு டு ஏழு அப்படிங்கிறதுனால அந்த சூரியன் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அந்த மைல்டான வெளிச்சம் வந்து அப்படியே என்னோட அந்த நெத்தி பகுதியில் படுதுன்னு வைங்களேன். இந்த நெத்தி பகுதியில் படும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டாக இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்படியே தூக்கம் வருது. எல்லாத்துக்குமே பொதுவாக அந்த பஸ்ஸில் போகும்போது அந்த தூக்கம் அப்படி தள்ளும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு அந்த தூக்கம் தள்ளுது. அந்த தூக்கம் வரும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, டக்குன்னு அப்படியே முழிச்சிக்கிட்டு அந்த பாட்டை கேட்க ஆரம்பிக்கிறேன். கண்ணை ஓப்பன் பண்ணல. ஸோ திரும்ப அப்படியே பஸ்ஸு போயிட்டே இருக்குது. திரும்ப அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்குது. டக்குன்னு இப்படி எந்திரிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு தடவை எந்திரிச்சிருப்பேன்னு வைங்களேன். ஒரு சர்டைன் பாயிண்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப இப்படி தூங்கி இப்படி எந்திரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பாட்டோட சவுண்டு ஆஃப் ஆகிடுச்சு. என்னடா அது பாட்டோட சவுண்டு ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மைண்டு சொல்லுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, என்னோடய மைண்டு சொல்லுது. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய உடம்பை என்னால் ஃபீல் பண்ண முடியல. என்னோடய உடம்பு வந்து அப்படியே விழிப்புணர்வாக மட்டுமே இருக்குது. வெறும் விழிப்புணர்வு மட்டும்தாங்க இருக்குது, உடம்பே அந்த இடத்துல இல்லைங்க. வெறும் விழிப்புணர்வு மட்டும் இருக்குது. என்னோடய மைண்ட் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நான் எந்த இடத்துல இருக்கேன், இது என்ன இடம், நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் வந்து உடம்புக்கு வருது. உடம்புக்கு வந்த உடனே திரும்பவும் நான் கண்ணை முழிக்கிறேன். முழிச்சிட்டு என்ன நடந்ததுன்னு பார்க்குறேன். திரும்ப பாட்டோட சவுண்டு திரும்ப கேட்க ஆரம்பிக்குது. என்ன நடந்தது இப்போது? திடீர்னு பார்த்தா நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம். அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, ஆனால் நம்மளுடைய விழிப்புணர்வு மட்டும் இருக்குதே, இது என்ன இடம் அப்படின்னு என்னோடய மைண்ட் வந்து திங்க் பண்ணுது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கிறதுனால நம்ம தூங்கியிருப்போம், தூக்கத்தில் ஏதோ ஒரு கனவு வந்திருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதை ஃப்ரீயாக விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் நைட் அப்படியே போயிட்டு பெட்டில் படுக்கிறேன். பெட்டில் படுக்கும்போது அதே சென்சேஷன் திரும்ப வர மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நான் இப்படி சைடாக அப்படி படுத்துட்டு இருக்கேன். படுக்கும்போது என்னோடய கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது மறையுது இந்த சென்ஸ் என்னோட சென்சேஷன்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. நான் அதை அப்படியே கவனிச்சிக்கிட்டே இருக்கேன். அப்படியே ஒரு கை மறையுது, அப்புறம் ரெண்டாவது கை மறையுது, இப்படியே எல்லா கையும் உடம்பு எல்லாமே டோட்டலாக மறைஞ்சு திரும்ப அந்த அவேர்னஸ் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். இப்போ ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அப்போ ஆரஞ்சு கலரில் இருந்தது, இப்போ இருட்டாக இருக்குது.
இது என்ன இடம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எதுக்காக நம்ம இந்த இடத்துக்கு வரோம், எதுக்காக இந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னு வைங்களேன். திரும்ப நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் வருது, உடம்புக்கு வந்தோடனே நான் எந்திரிச்சிக்கிட்டேன். ஸோ இது அப்படியே ஒரு டூ டைம்ஸ் நடக்குது. நடந்த உடனே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, ஏதோ தப்பாக இருக்குது, என்னமோ ஒரு விஷயம் மாறி இருக்குது, என்னென்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன். டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வெறும் ஜஸ்ட் ஒரு டிப்ரெஷன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ திரும்ப அந்த நிலை வருது. அந்த நிலை வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரெண்டுக்கிட்ட போய் அதை ரிவீல் பண்ணுறேன். ஃப்ரெண்டுக்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது, இது என்னன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது கொஞ்சம் அமானுஷ்யமாக இருக்குது, நீ எதுக்கும் இதை வந்து ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் கேளு, அவங்களுக்கு இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும், அவங்ககிட்ட நீ போய் கேட்டீங்கன்னா உனக்கான ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன முடிவு பண்ணுறேன் அப்படின்னா என்னோட மாமா கிட்ட போய் அந்த டவுட்டு கேட்கலாம் அப்படின்னு போய் கேட்குறேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அக்குபஞ்சர் ஸ்பெஷலிஸ்ட், ஓகேங்களா, யோகாவில் பிஹெச்டிலாம் பண்ணியிருக்காரு. சரி, அவர்கிட்ட கேட்டால் இந்த டவுட்டுக்கான ஆன்சர் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட இதை ஓப்பன் அப் பண்ணுறேன். அப்போ நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த மாதிரி என்னுடைய உடம்பு வந்து சென்சேஷன் விட்டு போகுது, அந்த இடத்துல என்னோட அவேர்னஸ் மட்டும் இருக்குது, இது என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன தெரியுங்களா சொன்னார், உனக்கு இன்னும் வயசு இருக்குது, இப்போ என்ன வேலை பண்ணிட்டு இருக்கியோ அந்த வேலையை மட்டும் பண்ணிட்டு இரு, உங்கள் அம்மா உனக்கு வந்து ஓவராக செல்லம் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா வயசு இருக்குங்கிறாரு, செல்லம் கொடுத்து வச்சிருக்காங்கிறாங்க, இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தாட் ப்ராசஸ் இதுலேயே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் போல, அதனால தான் நமக்கு இது வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஜேர்னி அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்படி கண்டினியூ ஆகிட்டு ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து அது ஸ்டாப் ஆகிடுச்சு. திரும்ப அது வரல, அந்த சென்சேஷன் வரல. அப்புறம் சரி இதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போகிறதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் போவோம்னு வைங்களேன். ஏன்னா எனக்கு இந்த கடவுள் மேலெல்லாம் அவ்வளோக்கா நம்பிக்கை வரல. கடவுள் அப்படின்னா பிடிக்கும், நான் பிடிக்கல அப்படின்லாம் சொல்ல, கடவுள்னா எனக்கு பிடிக்கும். பட் ஆனால் அந்த ஒரு கரெக்டான நாலேஜ் இல்லைன்னு வைங்களேன். நான் அப்படி கோயிலுக்கு போனாலும் எப்படி யோசிப்பேன் அப்படின்னா, எதுக்காக இந்த கோயில் கட்டினாங்க, இந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் தான் இருப்பேன்னு வைங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்தக்கப்புறமா இன்னும் போய் டீப்பாக அதை பற்றி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தால் அந்த ஆர்வத்தில் அப்படியே நான் அந்த ட்ராக்ல போகிறேன்னு வைங்களேன். அப்போ வந்து நான் வந்து இந்த ஈஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈஷாவில் வந்து சாம்பவி மகாமுத்ரா அப்படின்னு சொல்லி அந்த இனிஷியேஷனுக்குள்ளே போகிறேன். கரெக்டாக அந்த சாம்பவி பண்ணி முடிச்சக்கப்புறமா அந்த சாம்பவியோட அந்த ஃபைனல் டே இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் வரும், எல்லாத்துக்கும் ஒரே உணர்வு வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ வந்து என்னுடைய உடம்பு வந்து தனியாக பிரிஞ்சதை நான் ஃபீல் பண்ணேன். அப்போ எனக்கு அது ஒன்றுமே புரியல. இதுக்கு முன்னாடி வந்த அனுபவம் அந்த அவேர்னஸ் மட்டும் இருக்குது, இப்போ வந்த அனுபவம் என்னோட கை மட்டும் தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது வந்து ரொம்ப வைப்ரேட்டிவாக இருந்ததுன்னு வைங்களேன். அதுக்கு முன்னாடி வந்த அனுபவம் வந்து விழிப்புணர்வு மட்டும் இருந்துச்சு. இப்போ வந்து என்னடா இது கை பிரியுது, இது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் போய் தட்டுனேன். கூகுளில் போய் தட்டுன உடனே அதில் வந்து அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் இந்த மாதிரிலாம் போட்டிருந்தது. ஸோ அதில் எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அந்த ஆர்வம் வந்தோடனே நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணலாமே அப்படின்னு பண்ணி பார்க்குறேன்.
ஸோ அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறேன். பண்ணும்போது அப்படியே கச கசன்னு ஓடுது, அப்படியே என்னென்னமோ ஓடுது, அப்படியே கனவுல எப்படி ஓடுமோ அந்த மாதிரி வந்து இந்த அப்படியே உடம்பு வைப்ரேட் ஆகி வெளியில் வருது, கசகசன்னு ஓடுது. ஒரு தெளிவான ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண முடியலன்னு வைங்களேன். அந்த பீரியடில், அந்த ஒரு குறிப்பிட்ட பீரியடில் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்னால் வந்து ஒரு தெளிவான ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண முடியல. அப்படியே வெளியில் வர மாதிரி இருக்கும், வெளியில் வந்தோடனே அப்படியே கரகரன்னு சுற்றும், திரும்ப பாடிக்குள்ளே வந்துடுவேன்னு வைங்களேன். இப்படி ஒரு அனுபவம் தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ரல் ட்ராவலை பிடிச்சிட்டோமா, அப்போ இது ரிலேட்டடாக வேறு என்ன இருக்குன்னு பார்க்கும்போது லூசி ட்ரீம் வந்துச்சு. சரி லூசி ட்ரீம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூசி ட்ரீம் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து லூசி ட்ரீம் பண்ணும்போது அந்த கனவுல முழிச்சுக்கிற தன்மை வருது. அந்த கனவுல முழிச்சுக்கிற தன்மை வந்து அப்போ வந்து பர்ஃபெக்டாக வரலன்னு வைங்களேன். சும்மா அந்த கனவுல வந்து டக்குன்னு நான் முழிப்பேன். முழிச்ச உடனே நான் கனவுக்குள்ளே இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் திரும்ப உடம்புக்கு வந்துடும்னு வைங்களேன். அந்த பதட்டமே வந்து திரும்ப நம்மளை அந்த உடம்புக்குள்ளே கொண்டு வந்துடும். அதெல்லாம் அப்போ எனக்கு சுத்தமாகவே புரியல. இந்த லூசி ட்ரீமிங்கு, ஆஸ்ட்ரல் ட்ராவல் அதெல்லாம் எனக்கு சுத்தமாகவே புரியல. ஸோ அப்போ வந்து ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் கிடச்சிது. என்ன அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உடம்போட எந்திரிக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடச்சிது. நான் வந்து மெடிடேஷனில் உட்காந்துட்டு இருக்கேன். மெடிடேஷன் முடிச்சுட்டு உடம்போட எந்திரிக்கிறேன். உடம்போட எந்திரிக்கும் போது நான் எங்கே இருக்கனோ அங்கேயே தான் இருக்கேன், எந்த வீட்டில் இருக்கனோ அந்த வீட்டிலே தான் இருக்கேன். டக்குன்னு வந்து அந்த பாத்ரூம் கதவை வந்து தம்பி ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வராரு. அப்போ வெளியே வரும்போது அவன் மொட்டை போட்டிருக்கான். எனக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை நம்ம லூசி ட்ரீம் ஸ்டேட்டில் இருக்கோமோ அப்படின்னு என்னோட கற்பனை போகுது. அது வரைக்குமே அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆனால் நான் ஒரு லூசி ட்ரீம் ஸ்டேட்டில் இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் தம்பிக்கிட்ட போய் சொல்கிறேன், நான் இந்த மாதிரி வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வரேன், நான் ஒரு லூசி ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே இருக்கிறது எதுவுமே உண்மை கிடையாது, இது என்னுடைய கனவுல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட தம்பிக்கிட்ட நான் சொல்கிறேன். இப்படி சொல்லிட்டு திரும்ப என்னோட நார்மல் பாடிக்கு நான் வந்துட்டேன். ஸோ இந்த அனுபவம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு லூசிடான அனுபவம் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு வைங்களேன். அப்போவுமே இது என்னென்னலாம் எனக்கு தெரியல. ஆனால் என்னோட டார்கெட்டில் எங்கே இருந்தது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு அனுபவத்தில் தான் இருந்தது. அந்த பஸ்ஸில் வரும்போது ஒரு அனுபவம் கிடச்சிது பார்த்தீங்களா, அந்த அனுபவத்தை நோக்கியே தான் இருந்தது. அது ஏன் வரமாட்டேங்குது, திரும்ப அந்த அனுபவத்தை ஏன் நம்மளால் கொண்டு வர முடியல? நம்மளால் ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ண முடியுதுன்னு நினச்சா ஆஸ்ட்ரல் ட்ராவல் ரிப்பீட்டடாக பண்ண முடியுது. லூசி ட்ரீமிங் பண்ண முடியும்னு நினச்சா ஏதோ ஒரு நாள் லூசி ட்ரீம்குள்ளே நம்ம வேக்கப் ஆகிக்கிறோம். அந்த வேக்கப் ஆகி அந்த ட்ரீமில் வந்து நம்ம வாக் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆனால் ஏன் அந்த ஃபஸ்ட்டு அடைஞ்ச ஸ்டேஜ் மட்டும் நமக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துகிட்டே இருந்ததுன்னு வைங்களேன். நானும் அப்போ நிறைய ப்ராக்டிசஸ்லாம் பண்ணி பார்க்குறேன். நிறைய இடங்களுக்கெல்லாம் போய் அந்த நிறைய சித்தர்கள் மாதிரிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டலாம் நான் போய் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். அவங்களா சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருந்ததுன்னா, நீ மெடிடேட் பண்ணு, ப்ராப்பராக மெடிடேட் பண்ணு, எல்லா உண்மையும் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ இப்படியே ஒரு மூணு வருஷம் போயிடுச்சு. எனக்கு என்ன நடக்குது ஒன்றுமே புரியல. எனக்கு என்னடா இது, இது ஒன்றுமே புரியலையே, ஏன் அந்த அனுபவம் நமக்கு திரும்பவும் வரல அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் இந்த மாதிரி விபாசனா அப்படிங்கிற ஒரு கிளாஸுக்கு போகிறேன், அது வந்து ஊர் தெரியாத இடம், அங்கே போனால் ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்களாம், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீ துணைக்கு வந்துட்டு என்னை விட்டுட்டு நீ கிளம்பிரு அப்படிங்கிறாரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே கிளம்பி போயிட்டோம். அங்கே கிளம்பி போனோடனே அந்த விபாசனாவுக்கு போய் என்ட்ராயாச்சு.
என்ட்ரு ஆன உடனே அங்கே பார்த்தா ஒரு சேஃபான இடம் தான். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விபாசனானா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரிய வருதுன்னு வைங்களேன். ஸோ அவர் என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆனோடனே என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு வயசான அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க தான் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இன்னொரு பர்சனுக்கு இடம் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல, எதுவுமே எடுத்துகிட்டு போகல, நான் பாட்டுக்கு அப்படியே போயிட்டேன்னு வைங்களேன். ஸோ அவங்க என்னன்ட்டாங்க, இடம் ஒன்று இருக்குது, நீங்கள் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல, எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஸோ ஃப்ரெண்டு என்ன பண்ணாருன்னா, ஒரே ஒரு டவலு, ஒரு சோப்பு, இதை மட்டும் தான் கொடுத்தாருன்னு வைங்களேன். ஸோ நான் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். என்ட்ரு ஆனோடனே ஃபுட்டெல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த பத்து நாள் அப்படியே போகுது. ஸோ அங்கே போனால் வந்து ஃபுல்லாக மெடிடேஷன் தானே. நான் மெடிடேஷனில் உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டேஜ் வருமா, அந்த ஸ்டேஜ் வருமான்னு நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். எந்த ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு டே அந்த பஸ்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வருமா, அந்த ஸ்டேஜ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எட்டு நாளைக்கு வரவே இல்லை. அப்புறம் மீதம் இருக்க போகிறது ரெண்டு நாள் தானே, இந்த ரெண்டு நாளில் ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். விட்ட அடுத்த மூமெண்ட்டே அந்த ஸ்டேஜ் எனக்குள்ளே வந்துருச்சு. எனக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. என்ன நடந்துச்சு இப்போது, என்னமோ நடந்துச்சு, எப்படி இந்த ஸ்டேஜ் வந்துச்சு. திரும்ப நைன்த் டே கண்டினியூ பண்ணுறேன், எனக்கு வரல. எயித்து டே வந்து நான் ஃப்ரீயாக விட்டேன், விட்ட உடனே அந்த ஸ்டேஜ் வந்துச்சு. நைன்த் டே கண்டினியூ பண்ணுறேன், ஆனால் வரல. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு டென்த் டேயில் போய் உட்காடுறேன், டென்த் டே வந்துருச்சு. புரிஞ்சுக்கிட்டேன் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த ஸ்டேஜ் நமக்குள்ளே என்ட்ரு ஆகணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜை வந்து நம்ம மறைமுகமாக தான் கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் யூனிவர்சல் லா போல அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே நான் வரேன். அப்போ தான் எனக்கு சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சது. நான் சில ரெஃபரன்ஸ்லாம் எடுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்முடைய மைண்ட் ஆகப்பட்டது இப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. நம்முடைய மைண்ட் வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது எல்லாமே வந்து இன்டைரக்டாக தான் கொண்டு வந்து கொடுக்குது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னு வைங்களேன். இது எப்படி ப்ரோ இன்டைரக்டாக கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூங்க போகும்போது என்ன பண்ணுவோம், தூக்கத்துக்காக எதுவுமே பண்ண மாட்டோம். அந்த தூக்கம் தானாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த ஒரு ஸ்டேஜ் வந்து தானாக நமக்குள்ளே வரும். ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கரெக்டாக நமக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சக்கப்புறமா மூணு மாதம் கழித்து திரும்ப ஒரு விபாசனாவுக்கு போகிறேன். திரும்ப ஆறு மாதம் கழித்து ஒரு விபாசனாவுக்கு போகிறேன். நல்லா ஜாலியாக அந்த நிலையை போய் என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி வந்துட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்தோடனே அந்த நிலையாகப்பட்டது திரும்பவும் எனக்குள்ளே வருது. நான் அதை வந்து என்ஜாய் பண்ணி அந்த நிலைக்குள்ளே போயிட்டு போயிட்டு உடம்புக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். ப்ரோ நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியல ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த அஷ்டமா சித்தி லெசன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெசனில் பார்த்தீங்கன்னாவே நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இந்த நிலைக்குள்ளே போயிட்டு வர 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 இன்னொரு மேஜிக் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட லூசி ட்ரீம் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. அதாவது ஏதோ ஒரு கனவுகளில் எந்திரிச்சிட்டு இருந்தேன்னா கண்டினியூஸாக கனவுல வந்து வேக்கப் ஆக ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு கனவுலையும் என்னால் வேக்கப் ஆக முடியுது. அதுக்கப்புறமா நான் என்ன ட்ரை பண்ணேன்னா, ஆல்ரெடி நம்ம அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் ட்ரை பண்ணியிருக்கோம், திரும்ப நம்ம அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ரொம்ப கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படிங்கிறது கிடைக்கிது. அப்படியே ரொம்ப ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணி இந்த உடம்பு வந்து வெளியில் பிரிஞ்சு வர்றது எல்லாமே தெரிஞ்சுது. அப்போ வந்து ஏதோ கசகசன்னு வருது, திரும்ப உடம்புக்குள்ளே வந்துடுறேன். இப்படி தான் நடந்துட்டு இருந்ததுன்னு வைங்களேன். ஸோ இதில் நிறைய பேருக்கு டவுட் வரும், ஆஸ்ட்ரல் ட்ராவலில் வந்து நீங்கள் போகிறது ஓகே, எப்படி திரும்ப வருவீங்கன்னு. அந்த திரும்ப வரது நம்மளே வந்துருவோம்னு வைங்களேன். அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம ஃபியூச்சர் வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஸோ இந்த விஷயம் நடக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கிளாரிட்டி கிடைக்குது. ஓ, இதனால தான் இது நடக்குது, இப்படி தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் திரும்ப ரெஃபரன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி நான் ரெஃபரன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு சில புக்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதில் தான் நான் ரிப்பீட்டடாக சொல்லக்கூடிய புக்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி, அப்புறம் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு. இந்த ரெண்டு புக்கு தான் நான் வந்து அடிக்கடி ரெஃபர் பண்ணக்கூடிய புக். ஏன்னா அதில் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப தெளிவாக சயின்டிஃபிக்காக அதை சொல்லியிருப்பாங்கன்னு வைங்களேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப அந்த ஸ்டேஜுக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். அப்பயும் எனக்கு ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வி வருது அப்படின்னா, உண்மையாலுமே வந்து கடவுள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறமா அந்த கடவுள் உள்ளே கடந்து போகிறது அப்படிங்கிற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறேன். ஓ, நமக்குள்ளே கடந்து போகிறது தான் சொல்கிறாங்க, ஓகே ஃபைன். அப்போ வந்து எனக்குள்ளே ஒரு கேள்வி வருது. என்ன வருது அப்படின்னா, இதெல்லாம் உண்மையாக இருந்தால் அப்போ கடவுள் இருக்கிறதும் உண்மை தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி வந்தோடனே அப்புறம் ஏன் அந்த உலகத்தில் தப்பு நடக்குது அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் வருது. அப்போது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல திரும்பவும் உள்ளே ஓடுறேன். மைண்ட் வந்து அப்படியே ஓடுதுன்னு வைங்களேன். தேடி போய் அதை ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்குது. அப்படி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க வருது. என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கள் அப்படிங்கிறவங்க வேற ஒரு டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்க, அவங்களால வந்து டேரெக்டாக நம்மளை கம்யூனிகேட் பண்ண முடியாது. ப்ரோ இது எப்படி ப்ரோ சொல்கிறீங்க, எனக்கு புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த செகண்ட் டைமென்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ ஃபஸ்ட்டு டைமென்ஷனும் செகண்ட் டைமென்ஷனும் தேர்ட் டைமென்ஷனில் இருக்கக்கூடிய நமக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டால் கண்களுக்கு விசிபிலிட்டியாக தெரியறதில்ல. ஆனால் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு டைமென்ஷனும் செகண்ட் டைமென்ஷனும் ஆக்சஸ் பண்ண முடியும். எப்படின்னா இன்டெரக்டாக ஒரு படத்தை வரைகிறதின் மூலியமாக, கோலம் போடுறது மூலியமாக, இந்த சீகல்ஸ்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்களே, ஆ எந்திரம் எந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எந்திரம் இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா செகண்ட் டைமென்ஷனை வந்து மறைமுகமாக ஆக்சஸ் பண்ணுறோம்னு வைங்களேன். அந்த மாதிரி வந்து நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த டைமென்ஷன்ஸ் போய் அங்கேருந்து நம்மளை வந்து மறைமுகமாக கம்யூனிகேட் பண்ணலாம்ல அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வருது, தாட் ப்ராசஸாக வருது. அந்த டைமில் வந்து நான் வந்து இந்த கண்டினியூவாக ஏஞ்சல் நம்பர்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வருது. ஒருவேளை ஏன் இந்த ஏஞ்சல் நம்பர்லாம் ஹையர் டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னலாக இருக்கக்கூடாது, நீ கரெக்டாக போயிட்டுருக்க அந்த கரெக்டாக போகிற பாதைக்கான ஒரு சிக்னலாக ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதே பீரியடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் வந்து இன்டர்ஸ்டெல்லர் அப்படின்னு ஒரு படம் ஓடுது. அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த இன்டர்ஸ்டெல்லர் படத்தை பார்க்கும்போது எனக்கு சில விஷயங்கள் புரிய வந்துச்சு. ஓகே, ஹையர் டைமென்ஷன் இருக்குது, அந்த ஹையர் டைமென்ஷனில் இருக்கக்கூடியவங்க நம்மளை ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் எனக்கு தெரிய வருது. அப்போது இந்த டைமென்ஷன்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு திரும்ப அதில் ஒரு ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் சில விஷயங்கள் தெரிய வருது. என்ன தெரிய வருது அப்படின்னா, எல்லாமே நம்ம மூளைக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. எப்படி தெரிய வருது அப்படின்னா உணர்வின் மூலியமாக தான் தெரிய வருது. ஸோ நான் எப்படி இந்த விழிப்புணர்வு ஸ்டேஜுக்கு போகிறேன், அந்த இடத்துல ஒன்றுமே இல்லையே, வெறும் விழிப்புணர்வு மட்டும்தான் இருக்குது. எப்படி நம்ம இங்கே வரும்போது எல்லா பொருட்களும் இருக்குது அப்படிங்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த விழிப்புணர்வுலேருந்து எல்லாமே பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு புரிதலுக்கு வருது. சரிங்களா? அதை வந்து நிறைய பேர் நிறைய டேர்ம்ஸில் சொல்லுவாங்க. நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விழிப்புணர்வு தான் இதை பிரதிபலிக்குது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரேன். அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது, ஓ புத்தர் இதனால தான் இதெல்லாம் மாயைன்னு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். ஸோ என் லைஃப் இப்படி தான் போயிட்டு இருந்தது. அந்த ஒரு டைமில் வந்து நான் திரும்ப ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறேன். அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நான் ஒரு உருவத்தை பார்க்குறேன். அந்த உருவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பள்ளி மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன். இந்த அவதார் படத்தில் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உருவம். அது கண்ணெல்லாம் வந்து நல்லா பெருசாக இருந்தது.
ஸோ அதை பார்த்துட்டு நான் உடம்புக்குள்ளே வந்தோடனே எனக்குள்ளே திரும்ப ஒரு தாட் ப்ராசஸ் வந்துச்சு, ஏன் இருக்கக்கூடாது, ஏன் வேறு ஒரு டைமென்ஷனில் வேறு உயிரினங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு டவுட் வருது. நான் திரும்ப போய் கூகுளில் போய் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறேன். அங்கே ஏலியன் கான்செப்ட் எல்லாமே வருது. ஸோ அந்த போஸ்டர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்லேருந்து அந்த கான்செப்ட் வர மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அப்போ அந்த ஏலியனை பற்றி நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்ததுனால இந்த கான்செப்டை உள்ளே கொண்டு வந்து வச்சுருந்தேன்னு வைங்களேன். அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு கிடச்சிது. இந்த ஃப்ரீக்வன்சி வச்சு தான் எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற அந்த புரிதலுக்குள்ளே வரும்போது தான் எனக்கு சில விஷயங்கள் புரிதலுக்குள்ளே வருது. என்ன புரிதலுக்குள்ளே வருது அப்படின்னா, அப்போது நம்ம இந்த விஷயங்களை போய் அட்டைன் பண்ணுறோம். இந்த அட்டைன் பண்ணுறது எப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது வந்து நம்ம அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்குள்ளே வந்துடும். ஆனால் அதுக்குள்ளே நடக்கக்கூடிய ஏதோ ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நான் தேடி போகும்போது இந்த ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வருது. திரும்ப அதை பற்றின ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது எல்லா மகான்களும் ஞானிகளும் இந்த ஃப்ரீக்வன்சி பற்றி பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் ரிலேட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி கம்மியாகும் போது தான் நம்ம இந்த நிலைகளுக்குள்ளெல்லாம் போயிட்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு தெளிவான புரிதலுக்குள்ளே வரேன். அப்போ தான் எனக்கு இன்னொரு யோசனை வந்துச்சு. என்ன யோசனை வந்துச்சு அப்படின்னா, நம்ம ஏன் இந்த பேரலல் யூனிவர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ இந்த ஐடியா வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் மெடிடேஷனுக்குள்ளே போகிறேன். மெடிடேஷனுக்குள்ளே போயிட்டு திரும்ப எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது நான் ஒரு லூசிட் ஸ்டேட்டில் இருந்த மாதிரி தான் அந்த ஃபீல் வந்துச்சு. இந்த ஃபீல் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். எங்கே சொல்லியிருப்பேன் அப்படின்னா, முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். அதாவது என்னோடய தம்பியை பார்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஃபீல் வருது. அந்த ஃபீல் வந்தோடனே நான் வெளியே வரேன். அப்படியே வீடு எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது, அதே வீடு தான் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து நான் வெளியே வரும்போது ரெண்டு வித்தியாசமான மனிதர்கள் வராங்க. அந்த மனிதர்களை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது எனக்கு பேரலல் யூனிவர்ஸா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் வேற ஒரு யூனிவர்ஸ்லேருந்து வரேன், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோடய கான்சியஸ்னஸ் என்னோட ரியல் உடம்புக்கு போயிடும். நான் போயிட்டேன் அப்படின்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய கான்சியஸ்னஸ் திரும்ப வந்துடும். அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறேன். அவங்களுக்கு சுத்தமாகவே புரியல நான் என்ன சொல்லுறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமாகவே புரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் வந்து பார்க்குறேன். வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு பின்னாடி ஒரு பெரிய மாட்டு பண்ணை இருந்ததுன்னு வைங்களேன். ஓ, நம்ம வந்து பேரலல் யூனிவர்ஸில் தான் இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன கன்ஃபர்மேஷனுக்கு வரேன். அப்பயும் எனக்கு டவுட் இருந்தது. உடம்புக்கு வந்துட்டு திரும்ப நான் அதை யோசிக்கிறேன், ஒருவேளை வந்து இது வந்து லூசி ட்ரீமாக இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் சிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூளையில் தான் எல்லா டைமென்ஷனும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு புரிதலுக்கு வருது. ஆல்ரெடி இந்த மூளையை வந்து நான் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணியிருப்பேன். எங்கே கனெக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு டைம் அந்த ஸ்டேஜுக்குள்ளே போகும் பார்த்தீங்களா, வெறும் விழிப்புணர்வு ஸ்டேஜுக்குள்ளே, அந்த விழிப்புணர்வு ஸ்டேஜுக்குள்ளே போயிட்டு திரும்ப இந்த விழிப்புணர்வுடைய பிரதிபலிப்புக்குள்ளே வரும்பொழுது, அதாவது இந்த மாயைக்குள்ளே வரும்போது இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய விஷயம் எது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் எனக்குள்ளே இருக்கும்னு வைங்களேன். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பிரெயின் தான் ஒரு வேளை இணைக்குதோ அப்படின்னு பார்க்கும்போது அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நம்ம டேட்டாஸ் கலெக்ட் பண்ணும்போது தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை எடுத்துட்டோம்னாவே மனிதனுடைய பாதி இடம் மட்டும்தான் தெரியுங்களாமா, மனிதனுடைய அந்த பாதி ஷேப் மட்டும்தான் தெரியுமா. அப்போ அந்த பாதி ஷேப் வந்து இருக்குது, ஏன் கண்ணுக்கு தெரியல? அந்த மூளை அதை தான் ரீட் பண்ணுது. அப்போ அந்த மூளை தான் இன்டர்மீடியேட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த மூளைக்குள்ளே தான் எல்லா டைமென்ஷனும் இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் வருது. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிளாக ஒரு படம் ஒன்று வருது, லூசி அப்படிங்கிற படம் வருது. இந்த லூசிங்கிற படம் முன்னாடியே வந்துருச்சு.
பட் ஆனால் அந்த லூசி படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். நான் கனெக்ட் பண்ணுறது இப்போ தான் கனெக்ட் பண்ணுறேன். அப்போது அந்த லூசி படத்தில் வந்து நூறு சதவீதம் பிரெயின் ஆக்டிவேட் பண்ணிட்டா அவங்களால இத்தனை விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே வரும்போது தான் எனக்கு டோட்டலாக எல்லாம் புரிய வருது. ஸோ எனக்கு என்ன புரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இந்த பிரெயினை வச்சு தான் எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்த பிரெயினோட ஃப்ரீக்வன்சி குறையும் போது நம்ம இந்த நிலைக்குள்ளே போயிடுறோம், அவ்வளோதான் இங்கே நடக்குது, வேற ஒன்றும் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சக்கப்புறமா தான் எனக்கு இந்த அஷ்டமா சித்திகள் மேலே ஆர்வம் வருது. அப்போ ஏன் இந்த அஷ்டமா சித்திகளை நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து அறுபத்தி நாலாயிரம் கோடி சித்துக்கள் இருக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனால் இந்த அஷ்டமா சித்திகளை மட்டும்தான் மெயின் சித்துக்களாக எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் அறுபத்தி நாலாயிரம் கோடி சித்துக்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இதை பற்றின ஒரு ரிசர்ச் பண்ணுவோம். இதை பற்றின ரிசர்ச் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து மக்களுக்கு தெரிவிப்போம். மக்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டே நம்மளும் சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறேன்னு வைங்களேன். அதுக்கு நடுவில் என்னோடய பர்சனல் லைஃப் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் போச்சு. அப்படி போகும்போது தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நான் சொல்லி தரும்போது எல்லாமே என்னுடைய அந்த அனுபவத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேனே ஒழிய நான் ஒரு புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணிலாம் சொல்லியிருக்க மாட்டேன். அதனால தான் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கும்னு வைங்களேன். சில பேர் வந்து அதை பார்க்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்து தான் வந்திருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நமக்குள்ளே, ஒரு பிரபஞ்சமே நமக்குள்ளே வரும்போது இன்டைரக்டாக தான் வருது அப்படின்னா அப்போ மேனிஃபெஸ்டேஷன் நடக்கக்கூடிய விஷயங்களும் அப்படி தானே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சக்கப்புறமா தான் என்னுடைய சேனல் பேரையே வந்து சர்ப்ரைசஸ் அப்படின்னு மாற்றிருப்பேன். இந்த சித்தர்கள் பாடல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வேணும் வேணும் என்று வீணுழன்று தேடுவீர் அப்படின்னு சொல்லி அந்த சித்தர்கள் பாடல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்போல்லாம் எனக்கு புரிதலுக்கு வருது. என்ன புரிதலுக்கு வருதுன்னா, ஓ, இதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. எப்போ அந்த வேட்கையை நம்ம திறக்கிறோமோ நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற பொருள் நம்மளை தேடி வந்துடும் அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு புரிய வருதுன்னு வைங்களேன். அதனால தான் இந்த சேனல் பேர் கூட கிஃப்ட்ஸ் அண்ட் சர்ப்ரைசஸ் அப்படின்னு வச்சுருப்பேன். இப்போது நான் என்னென்ன சித்துக்கள் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். தேர்டு விபாசனா அப்போ ஒரு ஃபிஃப்த் டே அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஃபிஃப்த் டே வந்து அதே விழிப்புணர்வுக்குள்ளே தான் போகிறேன். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு வைங்களேன். அது என்ன அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்தை ஆக்சஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே நான் என்ட்ரு ஆகிறேன்னு வைங்களேன். ஏன்னா மற்ற விழிப்புணர்வு ஸ்டேஜில் கூட ஒரு மூமெண்ட் இருந்தது, அந்த மைண்ட் வந்து மூவ் ஆகிறது எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் இந்த இடத்துல வந்து மைண்டே மூவ் ஆகாமல் ஒரு கிளியர் கிறிஸ்டல் கிளியர் விழிப்புணர்வுக்குள்ளே என்ட்ரானு வைங்களேன். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதுதான் ஈசத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஸ்டேஜை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு வைங்களேன். இது எனக்கு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்டு விபாசனாவில் நடக்குது. இப்போ இந்த ஈசத்துவம் மட்டும் தான் நான் ஆக்சஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா லகிமா ஆக்சஸ் பண்ணியிருக்கேன். இந்த லகிமா ஆக்சஸ் பண்ணாதான் நம்மளால் இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலாக இருக்கட்டும், லூசிட் ட்ரீமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும்னு வைங்களேன். இந்த லகிமா அப்படிங்கிற ஒரு சித்தை நான் ஆக்சஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தவிர்த்து நான் வேறு என்ன சித்துக்களை ஆக்சஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் கரிமாவை ஆக்சஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஆக்சஸ் பண்ணும்போது அந்த டைமில் எனக்கு புரியல, இதுதான் கரிமா இதுதான் லகிமா அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதுக்கப்புறமா ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது தான் எனக்கு விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து அந்த சித்துக்களை ஆக்சஸ் பண்ண முடியல, சித்துக்களை ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் ஒரு விழிப்புணர்வு மட்டும்தான் அப்படிங்கிற அந்த உணர்ந்த ஒரு விஷயத்தையே நிறைய பேர் இங்கே உணர்ந்துட்டு அதுதான் அது உண்மை அப்படிங்கிறது தெரியாமல் எல்லாமே சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் சில பேர் அது கனவு அப்படின்னு சொல்லிட்டு மறந்துருப்போம். சில பேருக்கு அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னே தெரியாது. இப்படி நம்ம தெரியாமல் புரிஞ்சிக்காமல் இருந்ததுனால தான் நம்ம கரெக்டாக என்லைட்டன்மெண்ட் ஆகிட்டோமா இல்லையா அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு வாழ்க்கை பயணத்துக்குள்ளே வந்திருப்போம்னு வைங்களேன். இதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தான் சில காசு பறிக்கக்கூடிய கும்பல்லாம் இங்கே இருக்குன்னு வைங்களேன். நீங்கள் என்லைட்டன்மெண்ட் ஆயிருப்பீங்க, ஆனால் நீங்கள் என்லைட்டன்மெண்ட் ஆனது கூட தெரியாமல் ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்திருப்பீங்க பார்த்தீங்களா. இப்படி இந்த வாழ்க்கை பயணத்துக்குள்ளே வரும்போது உங்களை யூஸ் பண்ணி இங்கே நிறைய பேர் சம்பாதித்து கொள்கிறார்கள். ஸோ அப்போ தான் நான் ஒரு முடிவுக்கு வரேன். என்ன முடிவுக்கு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோன்னு வைங்களேன். அப்போது ஒரு குறிப்பிட்ட நண்பர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த காலகட்டத்துக்கு புரிகிற மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் புரிஞ்சிரும். புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே முழிச்சுக்குவாங்க. முழிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தாலையும் இந்த சித்திகளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நான் வரேன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே வராமல் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறதில்ல. அதனால தான் உங்களுக்கு இது ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுனால உங்களுடைய வரவேற்பு அப்படிங்கிறது இங்கே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. அஷ்டமா சித்திகள் சீரீஸ் டூ வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். எல்லாருமே அதை மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கனெக்ட் பண்ணுங்கள். என்கேஜிங்காக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். அதனால் ஈஸியாக உங்களோட கனெக்ட் ஆகும். இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க. எடுத்த உடனே இவன் யார் அவன் சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம வந்து கோமாளி ஏமாளி கூட்டமாகவே இருக்க வேண்டியதான். சரி, யாரோட மனசையும் காயப்படும்படி பேசியிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளத்துடன், வணக்கம்.